எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைக்கி காலையில் வந்துட்டு நம்ம நண்பர் ஒருத்தர் யுவன் சங்கர் ச ராஜாவை பற்றி கேட்டிருந்தார். அதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு நான் வந்து பதில் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நண்பர் எனக்கு கேட்ட கேள்வி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய கேள்வி. அது நாக்கை பிடிங்கிட்டு சாகிற மாதிரி நாலு கேள்வின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் கிடையாது. அவர் ஒரு நல்ல கேள்வி கேட்டார். அதாவது விஜயகாந்துடைய இடத்தை நிரப்ப யாராவது இருக்கிறாங்களா? அதே மாதிரி விஜய் இப்போ விட்டுட்டு போக போகிறாரு அரசியலுக்கு, அவருடைய இடத்த நிரப்புறதுக்கு யாராவது இருக்கிறாங்களா? யாராவது வருவாங்களா? இல்லை இப்போ இருக்கிறவங்க வந்துட்டு அவருடைய இடத்த நிறைவேற்றுவாங்களா? அந்த இடத்தையாவது பிடிப்பாங்களா? அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது கேனத்தனமாக ஒரு கேள்வி கேட்டார். ரெண்டு கேள்வி இருக்கு இல்லையா, இதில் ஒரு கேள்வி கேனத்தனமான கேள்வி. அந்த கேள்விக்கு நான் அப்புறமா பதில் சொல்கிறேன். முதல்ல கேப்டன் விஜயகாந்தோடைய இடத்து இடம் நிரப்பப்படுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவருடைய இடம் காலியாக தான் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் அப்படின்னா அது விஜயகாந்த் தான். அந்த போலீஸ் கெட்டப் அப்படின்னாலே சினிமாவில் அது விஜயகாந்த் அடிச்சுக்கிறதுக்கு எவனுமே இல்லை. அவர் வந்துட்டு நடிச்சிட்டு இருந்த காலத்துலேயே சரி, அது மாநகர காவலாக இருக்கட்டும், சத்திரியனாக இருக்கட்டும், சத்திரியன்லாம் சும்மா ஆவேசமாக சிங்கம் மாதிரி இருப்பார். அதுக்கேற்ற மாதிரி இளையராஜாவுடைய இசை, அது மணிரத்னம் தயாரித்த படம். அந்த படத்தை ரீமேக் பண்ணி தான் தெரி அப்படிங்கிற ஒரு படத்தில் ஒரு லூஸ் ஒன்று நடிச்சிச்சு. அதுக்கப்புறமா அப்போ நான் என்ன பதில் சொல்ல போகிறேங்கிறது உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபேக்ட் என்னவோ அதை பேசுவோம். நமக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு ஒருத்தர் பிடிக்கல அப்படிங்கிறத வந்து நாம் மறைக்க முயற்சி பண்ணாலும் அது தானாக அது வெளியே வந்துடும். ஸோ அந்த மாதிரியான பதில் கிடையாது. என்ன ஃபேக்டோ அதை பார்ப்போம். விஜயகாந்த் வந்து பார்த்திங்கன்னா சினிமா துறையில் எவ்வளோ சாதிக்கணுமோ அவ்வளோ சாதிச்சார். அவர் இடத்த கடைசி வரைக்கும் யாராலுமே நெருங்க முடியலை. அந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அண்ணனா, ஒரு ஆசானா, ஒரு சகோதரனா இன்றைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். பல கிராமங்களில் பார்க்கலாம், அவருக்கு கோயில் கட்டியிருக்கிறாங்க. பல வீட்டு சுவரத்தில் அவருடைய புகைப்படத்தை வரைஞ்சிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு சம்பவம் அப்படின்னா அது விஜயகாந்தோடைய மரணம் மிகப்பெரிய சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய திரைப்படங்களை இலவசமாக வந்துட்டு அந்த நேரத்தில் வந்துட்டு ப்ரீமியர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வல்லரசு, கேப்டன் பிரபாகரன் இந்த மாதிரியெல்லாம், சின்ன மலை சின்ன மலைன்னு நினைக்கிற மதுரையில். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு மிகப்பெரிய மகான் தர்ம பிரபு அப்படின்லாம் மக்களால் போற்றப்படக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக வர்றதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி சினிமாவில் கிடைச்ச பொறுப்பு இன்னைய வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவர் பேர் வந்து நடிகர் சங்கத்தில் ஒரு மறைக்க முடியாத வரலாறு தான். ஏன்னா அந்த பதவியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவாஜி, ராதாரவி, சரத்குமார்னு எவ்வளோ பெரிய நடிகர்களாக, சின்ன நடிகராக சரி இருந்துட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி குட்டி குட்டி பசங்களாம் வந்துட்டு அங்கே பால் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பொறுப்புடைய அர்த்தம் தெரியாமல் வந்துட்டு அவங்களாம் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பொறுப்பறிஞ்சு பதவி பார்த்தது ஒரே ஆள் விஜயகாந்த் மட்டும்தான். இதை நான் சொல்லலை, பல நடிகர்கள் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கடனை அடைச்சி உடச்சி இன்றைக்கி வந்து அந்த இருப்பு வச்சு அதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நலிந்த வயதான பல கலைஞர்களுக்கு பென்ஷன் கொடுக்குற அளவுக்கு அந்த தொகையை வந்துட்டு வச்சுட்டு போன ஒரு நிலுவைத் தொகை. பட் அது இன்னமும் வந்துட்டு நடைமுறையில் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வாழ்ந்த காலத்தில் ஒரு நி நிலுவைத் தொகை ஒன்று வச்சு பேங்க்கில் அதன் மூலிமா வரக்கூடிய வட்டியை அந்த நலிவடைந்த கலைஞர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி பல சாதனைகள் சொல்லலாம். நூறு படம் தமிழே நடித்த ஒரு நடிகன், ப பல படங்களை தயாரிச்சிருக்கிறாரு, ஒரு சில படங்களை இயக்கியிருக்கிறாரு, ரெண்டு படமும் என்னமோ டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. சண்முகம் நடித்த சகாப்தம்னு நினைக்கிறேன், அதில் கொஞ்சம் டேரக்டர்ஸ் கொஞ்சம் இஷ்யூ ஆகி அந்த படத்தை வந்துட்டு அவர் நிறுத்த போக விஜயகாந்த் தான் மீதி படத்தை டைரக்ட் பண்ணார் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று இருக்குது. அதே மாதிரி விருதகிரி அப்படிங்கிற ஒரு படத்தை ஒரு சில அசோசியேட்டை வச்சுக்கிட்டு அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு விஜயகாந்த். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல சாதனைகள் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவரோட இடத்த நிரப்புறதுக்கு ஆளே இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இறைவன் நாடினால் அதுக்கும் ஆள் வரலாம். ஸோ இப்போ வரைக்கும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அவருடைய இன்னொரு கேள்வி என்னென்னா, விஜய் இன்றைக்கி அரசியலுக்கு போக போகிறாரு. ஹெச் வினோத்தோடைய அறுபத்தி ஒம்போதாவது, அதாவது ஹெச் வினோத்தோடைய டைரக்ஷனில் நடிக்கிறார், இவருடைய அறுபத்தி ஒம்போதாவது படம் அப்படிங்கிறாங்க. நடிப்புக்கே அவர் முழுக்கு போடலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போதைக்கு அரசியலுக்கு போயிட்டு ரஜினிகாந்த் என்னைக்கு ரிட்டையர்ட் ஆகிறாரோ அன்னைக்கு வந்து ரஜினிகாந்தை விட ஒரு ரூபாய் அதிகமாக வசூல் பண்ணி காட்ட போகிறார். இதுதான் அவருடைய ஒரு சபதம். ரஜினிகாந்தை விட ஒரு ரூபாய் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி அதை ஏற்றி சொல்ல சொல்லணும். ஏன்னா ப்ரொடியூசருங்க தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையான வசூலை யார் பார்த்தா? இவங்க என்ன இந்த ஊரில் இவ்வளோ வசூல், அந்த ஊரில் இவ்வளோ வசூல்னு சொல்லி ஆன்லைனில் போடுறாங்க. அது கிடையாது. மறுநாள் காலையிலேயே ஒரு போஸ்டர் வந்துடும், இந்த இயர்லேயே வந்து பிளாக் பஸ்டர் மூவி அப்படின்னு முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் முதல் காட்சியில் வசூல் பண்ணிச்சு அப்படின்னு ப்ரொடியூசரை விட்டு சொல்ல வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் எப்படியும் ரஜினிகாந்த் இன்னும் ரெண்டு மூணு படம் நடிப்பார். அந்த கேப்பில் வந்து இவர் அரசியலில் இருப்பார். திரும்பி வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் பண்ணுவார். அது வந்துட்டு ரஜினிகாந்த் படத்தை விட அதிகமாக பண்ணிட்டேன், வசூல் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். ரைட்டு, அவர் எந்த இடத்த விட்டுட்டு போக போகிறாரு, அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு ஆட்கள் வருவாங்களா அப்படின்னு கேட்குறேன். அவர் எந்த இடத்த விட்டுட்டு போக போகிறாரு? அவர் இந்த சினிமாவில் என்ன பண்ணியிருக்கிறாரு? இப்போது நம்ம விஜயகாந்தை பற்றி பேசணும். நியாயமான கேள்வி. எவ்வளோ அரசியலும் தாண்டி நடிகனாக இருக்கும்போது பல்லாயிரம் பேருக்கு சோறு போட்டிருக்கிறாரு, பல்லாயிரம் பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கிறாரு, பல்லாயிரம் பேரை டாக்டர் ஆக்கியிருக்கிறாரு, வக்கீல் ஆக்கியிருக்கிறார், இன்ஜினியர் ஆக்கியிருக்கிறாரு. அதில் ஏதாவது ஒன்று இவர் செஞ்சுருக்கிறாரா?
இந்த ரெண்டு கேள்வி கேட்டதுனால ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பேசுகிறேன். அவரோடெல்லாம் ஒப்பிட்டு விஜயை பேசக்கூடாது, பேசினா அது நமக்கு தான் அசிங்கம். ஸோ எந்த இடத்த விஜய் இங்கே விட்டுட்டு போக போகிறாரு? சுறா மாதிரியான படம் பண்ணார், அந்த இடத்த விட்டுட்டு போக போகிறாரா? அந்த படம் மா சன் பிக்சர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வி படம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக அவர் நடித்து கொடுத்த பீஸ்ட், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வி படம். ஸோ இந்த மாதிரி இடத்த அவர் விட்டுட்டு போக போகிறாரா? நாளைக்கு இந்த இடத்த யாராவது பிடிப்பாங்களான்னு கேட்குறீங்களா? எந்த மாதிரி இடத்த அவர் விட்டுட்டு போகிறாரு? அவர் என்ன படம் வந்து வெற்றி படம், அந்த ஹிட் படம் இந்த இண்டஸ்ட்ரியில் அவர் கொடுத்துருக்கிறாரு? எனக்கு தெரிஞ்சு நியாயமாக மனசாட்சியை தொட்டு சொல்லணும் அப்படின்னா, அவர் விஜயகாந்த் கூட நடித்த செந்தூர பாண்டி, தமிழகம் முழுக்க விஜயை கொண்டு போய் கையை பிடிச்சிட்டு போய் அறிமுகப்படுத்தினார் விஜயகாந்த். அந்த ஒரு படம் சொல்லலாம். அதுக்கு அடுத்தது விக்ரமனுடைய தரமான ஒரு படம் பூவே உனக்காக, அதை சொல்லலாம். அதே மாதிரி அவர் பேர் எனக்கு தெரியல, அந்த இயக்குனருடைய பேர், சூப்பர் குட் ஃபிலிம்ஸில் படம் பண்ணார், லவ் டுடே, அது ஒரு நல்ல படம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆவரேஜ் மூவி ஷாஜகான், அது சொல்லலாம். இந்த மாதிரி பூவே உனக்காக, துள்ளாத மனமும் துள்ளும், ஒரு சில படங்கள் இந்த மாதிரி மனசில் நிறைவாக நிற்கிற படம் சொல்லலாம். அதை தவிர்த்து அவர் நடிச்சிருக்கிற இந்த அறுபத்தெட்டு படம் வரைக்கும் எந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் மெசேஜ் சொல்லியிருக்கிறாரு, ரசிகர்களை வாழ வச்சிருக்கிறார். இவரால் ரசிகர்கள் செத்து இருக்கிறாங்க. அதுவும் ரசிகர்கள்ட்ட கலெக்ஷன் பண்ணி அந்த குடும்பத்துக்கு காசு கொடுத்துருக்கிறாரு. இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? இவர் இடத்த வந்துட்டு யாராவது பிடிப்பீங்களான்னு கேட்குறீங்க. யாராக இருந்தாலும் இந்த கேள்வி கேட்குற யாராக இருந்தாலும் நான் சொல்கிற பதில், அவர் எந்த இடத்த விட்டுட்டு போக போறாரு? அவர் மார்க்கெட் வேல்யூ மார்க்கெட் வேல்யூன்னு சொல்கிறாங்க, அது ப்ரொடியூசர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி சமீபத்தில் வெளியான லியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஓடிடியில் வாங்கலை, இன்னும் ஓடிடியில் படம் பண்ணலை. அந்த படத்தை எந்த இடத்த அவர் விட்டுட்டு போறாரு அதை வாங்குறதுக்கு, அதை அந்த இடத்த போய் பிடிக்கிறதுக்கு? அந்த படத்துடைய கலெக்ஷன் என்ன, நியாயமான கலெக்ஷன் என்ன அந்த படத்துடைய கலெக்ஷன்? ஒரு விநியோகஸ்தர் சமீபத்தில் பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் ஆக்குபென்சி பண்ணியிருக்கிறாங்க, ஷேர் ஷேர் கொடுத்துருக்குறாங்க. வெறும் சொற்பமான ஷேரை கொடுத்துட்டு எண்பது பர்சன்டேஜ் அவங்க எடுத்துக்கிட்டு படத்துடைய வசூல் வந்து அதிகமாக காமிச்சதா சொல்லி சொல்கிறாங்க. அந்த ப்ரொடியூசர் வந்து தப்பான தகவல் சொல்கிறாரு அப்படின்னு ஒரு விநியோகஸ்தர் சொல்லியிருந்தார். அவருக்கு யாராவது பதில் சொன்னாங்களா? நியாயமான இல்லைங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் போய் இந்த பாருங்க நாங்கள் வந்துட்டு முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபா கலெக்ட் பண்ணிடுறோங்கிறதுக்கு இவங்க என்ன ப்ரூஃப் கொடுத்துருப்பாங்க? இதுக்கு முன்னே வெளியே வந்து மாஸ்டர் ஓடிச்சு ஓடிச்சுட்டாங்க. அவங்க சொந்தக்காரரே அந்த படத்தை எடுத்தார். அவர் வந்துட்டு நூற்றி ஐம்பது கோடி ரூபா சம்பளம் கொடுக்குறேன்னாரு. அவங்க சொந்தக்காரங்களுக்குள்ள ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா கடன் வாங்கிக்கலாம், கடன் கொடுத்துக்கலாம், சொல்லிக்கலாம், போய்க்கலாம், அது வேற விஷயம். தனிப்பட்ட முறையில் இவர் எந்த படத்தை வந்துட்டு முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபா வசூல் பண்ணி கொடுத்தாரு, எந்த படம் தேட்டரில் ஓடி இருக்கு, எந்த படம் தேட்டரில் வசூல் பண்ணி கொடுத்துருக்கு, இவர் எந்த இடத்த விட்டுட்டு போறாரு? இவரே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோமணத்தை உதறி போட்டு தான் இவர் போறாரு. இவருக்கு இங்கே சினிமாவில் ஒன்றும் வேலை கிடையாது. இப்போ அடு சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க பரபரப்பாக இருக்கிறாங்கன்னா நிச்சயமாக அவங்க அரசியலுக்கு போவாங்க. அது விஜயகாந்த் எடுத்துக்கோங்க, கமலஹாசன் எடுத்துக்கோங்க, சரத்குமார் எடுத்துக்கோங்க, இன்னும் பல நடிகரை சொல்லலாம். எண்ணற்ற நடிகர், துணை நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் இருக்கிறாங்க. ஆனந்தராஜா இருக்கட்டும், நம்ம பொன்னம்பலமாக இருக்கட்டும், எவ்வளோ நடிகர்கள் அரசியலில் இருக்கிறாங்க. செந்தில் இருக்கிறாரு. ஸோ அவங்களுக்கு அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் தான். அதைத்தான் வண்டி ஓட்டுறதுக்கு அந்த பக்கம் போறாரே தவிர அவர் எந்த இடத்தையும் இங்கே விட்டுட்டு போகலை. சரி, அவர் ஒரு இடத்த விட்டுட்டு போறாரு அப்படின்னு வச்சுப்போம். அந்த இடத்துக்கு சிவகார்த்திகேயன் வருவாரா? ஏ நம்ம சூர்யா வருவாரா? இல்லை நம்ம அஜித் வருவாரா? அவர் எந்த இடத்துக்குமே வரப்போகிறது கிடையாது அஜித். அது கடைசி வரைக்கும் ஆமை மாதிரி நவுந்துட்டு தான் கிடக்க போகுது, இந்த விடாமுயற்சி மாதிரி. இப்படி தான் நான் வருவேன், இப்படி தான் நடிப்பேன், பார்த்தா பாரு பார்க்கலாம் போக பாரு, ஒரு நாளைக்கு மக்கள் தூக்கி போட போகிறாங்க. சூர்யாவை எடுத்துக்கோங்க, இது வரைக்கும் எந்த படமா வெற்றி படம் கொடுத்துருக்கிறாரா? ஸோ அவர் வந்து நாளைக்கு நான் விஜய் இடத்த பிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல போறாரா? நிச்சயமா நான் சொன்ன எந்த நடிகர்களும் விஜய் இடத்த நான் பிடிச்சிட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க. விஜயை விட இன்னும் அதிகமான, விஜயை விட உயரமான இடத்துல தான் நான் இருக்கிறேன், விஜயை விட இன்னொரு உயர்ந்த இடத்துக்கு தான் நான் போயிட்டேன்னு சொல்லுவாங்களே தவிர விஜயோட இடத்த நான் அபகரிச்சுக்கிட்டேன், நான் அந்த இடத்த தக்க வச்சுக்கிட்டேன்னு சொல்றதுக்கு யாருமே கிடையாது. யோகி பாபு கூட சொல்ல மாட்டாரு. நாளைக்கு அவர் படம் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா நூறு கோடி வசூல் பண்ண. இப்போ யார் எதிர்பார்த்தா? மகாராஜா எத்தனையோ கோடி, நூறு கோடி ரூபாய்க்கு மேலே போயிடுச்சுங்கிறாங்க. இந்த அரண்மனை எடுத்துங்க, சுந்தர்சிக்கு பெரிய ஜாக் பாட்டுங்கிறாங்க, நூறு கோடி ரூபாய். அப்போ நாளைக்கு சொல்ல முடியுமா சுந்தர்சி வந்துட்டு வெளியே போக போறாரு, இவர் இடத்த யார் பிடிக்க போறாங்கன்னு? அது கூட நியாயமான ஒரு வசூல்னு சொல்லி சொல்லலாம். வசூல் பண்ணியிருக்கு. விஜயோட படம் எந்த படம் பெரிய வசூல் பண்ணியிருக்கு? சும்மா அந்த ரூமரான தகவல்கள்லாம் தேவையே இல்லை. நீங்க சொல்றீங்களா, ஒரு ப்ரூஃபோட சொல்லுங்க. இந்த இடத்துல இன்ன ப்ரூஃப் இருக்கு, இன்னார் சொல்லியிருக்கிறாரு, தயாரிப்பாளர் தன்னுடைய வாயால ப்ரூஃபை காமிச்சு இந்த படம் முன்னூத்தி ஐம்பது கோடி, நானூத்தி ஐம்பது கோடி, ஐநூத்தி ஐம்பது கோடின்னு சொன்னாரு அப்படின்னு ப்ரூஃபோட நிரூபிக்க முடியுமா உங்களால? அவர் எந்த இடத்த விட்டுட்டு போக போறாரு? அந்த இடத்த வந்து யாராவது தக்க வச்சுப்பாங்களா? அந்த விஜய் இடத்த யாராவது பிடிப்பாங்களா? முதல்ல விஜய் இடத்த விஜயவே பிடிச்சிக்க சொல்லுங்க. வேற யாரும் பிடிக்கிறதுக்கு வரமாட்டாங்க. அந்த இடம், அந்த இடங்கிறதே ஒரு இடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் அது. நான் முதல்ல கேட்ட மாதிரி சிவகார்த்திகேயனே நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இன்னைக்கு சிவகார்த்திகேயன் முப்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு, இன்னைக்கு அவர் படம் நூறு கோடி ரூபா வசூல் பண்ணுது. டாக்டர்லாம் மிகப்பெரிய வெற்றி இல்லையா? டான்லாம் மிகப்பெரிய வெற்றி இல்லையா? இப்போ அவர் வந்து ஒத்துக்குவாரா, நான் விஜய் இடத்த பிடிச்சிட்டாங்க, அப்பாடா நான் விஜய் இடத்த பிடிச்சிட்டாங்க அப்படி சொல்லுவாரா? எந்த வெற்றியுமே கொடுக்கல சூர்யா. இப்போ சூ சூரரை போற்று, ஜெய்பீம் இந்த மாதிரியான படங்களுக்கு அவர் வெற்றி படம் சொல்லலாம். அவர் வந்துட்டு நான் விஜய் இடத்த நான் பிடிச்சிட்டேன்னு சொல்லுவாரா? நிச்சயமா சொல்ல மாட்டார். நான் விஜயை விட இன்னொரு மேல இடத்த நான் பிடிச்சிருக்கிறேன்னு தான் சொல்லுவார். அப்போ அடுத்தடுத்த இடத்துக்கு தான் அவங்க பேசுவாங்களே தவிர இன்னாருடைய இடத்த நான் பிடிச்சிட்டேன், இன்னாருடைய இடத்துக்கு நான் வந்துட்டேன், இன்னாருடைய மார்க்கெட் வேல்யூக்கு வந்துட்டேன். மார்க்கெட் வேல்யூங்கிறதே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் வந்துட்டு படம் ரிலீஸ் ஆன மறுநாள் அவங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க, என்ன சொல்லலாம், ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கோடி சொல்லலாமா, ஒரு இரநூத்தி ஐம்பது கோடி சொல்லலாமாங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணி ஒரு போஸ்டர் அடிக்கிறாங்க. அந்த போஸ்டரே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இது ஃபேக் போஸ்டரு, இது உண்மையான போஸ்டர் இல்லை அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் மார்க்கெட் வேல்யூலாம் இன்னைக்கு நிர்ணயிக்கப்படுது. ரஜினிகாந்தே வந்து அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஜெயிலில் கலெக்ட் பண்ணாங்கிறாங்க. அதை ஏற்றுக்கிறாங்களா ஜனங்க? யாருமே ஏற்றுக்கிறது. சன் டிவிக்காரன் அவன் சொல்லுவான் உட்காந்துட்டு அவனுக்கு என்ன இருக்குது அப்படின்ட்டு தானே போறீங்க. அப்போ விஜய்க்கு என்ன இடம் இங்கே இருக்குது? சூப்பர் ஸ்டாருக்கு மட்டும்தான் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஒரு வேல்யூ இருக்குது.
அவர் இடத்த யாராவது பிடிக்க போறாங்களான்னு கேள்வி கேளுங்க. நிச்சயமா ஒருத்தனும் பிடிக்க மாட்டான். ஏன்னா எந்திரனோட டிஜிட் அந்த மாதிரி டிஜிட். அதே மாதிரி இந்த ஜெயிலர் படத்தோடைய டிஜிட் இப்போ ஜெயிலர் டூ வரப்போகுது அடுத்தது. ஒவ்வொரு படத்தையும் ஒரு ஒரு ரஜினி படத்தையும் ரஜினி படம் தான் பீட் பண்ணுதே தவிர வேற எவனும் பீட் பண்ணது கிடையாது. ரஜினிகாந்த் இடத்துல யார் வரப்போறா அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சிங்கன்னா நிச்சயமா வரப்போறதுக்கு ஆளே கிடையாது. வரலாம், இறைவன் நாடினால் யார் வேணாலும் வரலாம். பட் இன்னைக்கு இருக்கிற இந்த பிராடுத்தனம் பித்தலாட்டத்தனத்தை வச்சு நான் சொல்றேன், எவனுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கோடிக்கணக்கில் கலெக்ஷன் பண்றதே கிடையாது. ஒரு பெரிய டிஜிட்டை சொல்லி வருமான வரியும் ப்ரொடியூசரே கட்டிட்டு நடிகருக்கு சம்பளத்தை கொடுத்துட்டு மீதி அஞ்சு கோடி ரூபா, ரெண்டு கோடி ரூபா, மூணு கோடி ரூபா கையில் கிடைச்சா போதும்ட்டு போறான். கேட்டால் விஜய் படம் பண்ணேன், அஜித் படம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு திருப்தியோட தான் போய்கிட்டு இருக்கிறாங்களே தவிர இங்கே விஜய் இடத்தையும் பிடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. விஜய்க்கு இடமே இல்லை. ஒரே ஒரு ஆள் சூப்பர் ஸ்டார் மட்டும்தான். அவர் இடத்த பிடிக்கிறதுக்கு யாராவது இருக்கிறாங்களான்னு கேட்டால் இன்னிய வரைக்கும் ஆள் கிடையாது. எதிர்காலத்தில் யார் வேணாலும் வரலாம். நிச்சயமா முதல் கேள்விக்கு பதில் சொன்னதுதான் இப்போவும் விஜயகாந்த் இடத்த நிரப்புறதுக்கு இறைவன் ஒருவன் நாடினால் வேற ஆள் வரலாம். அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த நிரப்புறதுக்கு யாரும் வரப்போகிறது கிடையாது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.